வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம விவசாயிகளை கௌரவிக்கிற விதமா இந்த பொங்கல் பண்டிகை திருநாள் கொண்டாடப்படுது. தமிழ்நாடே பொங்கல் செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அது மாதிரி நானும் படிக்கிற காலேஜ்ல பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். அதை ஒரு குட்டி விளாகா ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றது பைமோட் ஆப். பிளே ஸ்டோர்ல போய் பைமோட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுள்ல போய் H T T P S dot double bar buymote dot shop bar links இந்த லிங்கை யூஸ் பண்ணியும் நீங்க இன்ஸ்டால் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்பாகம் யாரால கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால தேத்தாடு சேர்ந்த வித நாத்து விடாதா நாத்தோடு தேடி சொல்ல காத்து வராதா செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான் எல்லாமே இங்கிருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
பொங்கலோ பொங்கல்.
தைப்பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் பன்னீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு.